வணக்கம். இன்றைய தினம் தொண்டை நாட்டிலே பாடல் பெற்ற தலமாக விளங்குகின்ற திரு ஆலங்காடு என்ற தலத்திலிருந்து ஒரு திருமுறை பாடலை நாம் தெரிந்து கொள்கிறோம். இந்த தலம் காஞ்சிபுரத்திலிருந்தும் அரக்கோணத்திலிருந்தும் திருவள்ளூரிலிருந்தும் செல்வதற்கு பஸ் வசதிகள் உள்ளன. இறைவன் வட ஆரண்யேஸ்வரர் தேவசிங்க பெருமாள் ஆலங்காட்டு அப்பர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவி வண்டார் குழலி என்று அழைக்கப்படுகிறார். மூவராலும் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. ஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்திலே கேடும் பிறவியும் ஆக்கினார் கேடிலா வீடுமா நெறி விளம்பினார் விகிர்தனார் காடும் சுடலையும் கை கொண்டு அல்லில் கணப்பேயோடு ஆடும் பழையனூர் ஆலங்காட்டம் அடிகளே என்று பாடியிருக்கிறார். சுந்தரர் பெருமான் முத்தா முக்தி தரவல்ல முகுமின் முளையால் உமைப்பங்கா சித்தா சித்தி திறங்காட்டும் சிவனே தேவர் சிங்கமே பத்தா பத்தர் பல போற்றும் பரமா பழையனூர் மேய அத்தா ஆலங்காடா உன் அடியாருக்கு அடியேன் ஆவேனே என்று பாடியிருக்கிறார். அப்பர் பெருமான் ஒன்றாக உலகனைத்தும் ஆனார்தாமே, ஊழிதோறும் ஊழி உயர்ந்தார்தாமே, நின்றாகி என்று நிமிர்ந்தார்தாமே, நீர் வலி தீ ஆகாசம் ஆனார்தாமே, குன்றாடும் கூற்றை உதைத்தார்தாமே, கோலப்படனை உடையார்தாமே, சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே, திரு ஆலங்காடு வரையும் செல்வர்தாமே என்று மூவர் தேவாரத்தையும் பாடி இறைவனுடைய அருளை பெறுவோம்.